வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான நிவாரணம் முதல்வர் வழங்கினார். கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆழ்கடலில் நடைபெற்ற திருமணம். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் உயிரிழப்பு. ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் 5வது நாளாக தொடர் போராட்டம். இனி விரிவான செய்திகள். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான நிவாரணத் தொகையை முதலமைச்சர் வழங்கினார். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாகவும் சங்கராபரணி மற்றும் பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் அறிவித்திருந்தார். மேலும் அதிகாரிகள் முழுமையாக பயிர் சேதம் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி முடித்த நிலையில் புதுச்சேரி பகுதி விவசாயிகள் 7,736 பேருக்கு 12,22,03,300 ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாய பிரதிநிதிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து விவசாயிகளின் வங்கி கணக்கில் இழப்பீட்டுத் தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள 12,955 விவசாயிகளுக்கு பயிர் பாதிப்பிற்கான நிவாரணத் தொகையாக 24,10,80,400 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றது. இதேபோல் விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான மானியம் நடப்பு நிதியாண்டு வரை 36.18 கோடி முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் 9,15,46,227 ரூபாய் மின்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கான காசோலையையும் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளிடம் வழங்கினார். கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காதல் ஜோடி ஆழ்கடலில் திருமணம் செய்து கொண்டனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கின்ற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவரது மாணவி தீபிகா என்பவர் ஆழ்கடல் பயிற்சியாளராகவும் உள்ளார். இந்நிலையில் சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாரா கிளேடிங் செய்து காதலை வெளிப்படுத்திய நிலையில் கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதின் அவசியத்தை உணர்த்தும் வகையிலும் நீருக்கடியில் திருமணம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். மேலும் தீபிகா மற்றும் ஜான் டி பிரிட்டோ ஆகியோர் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் புதுச்சேரி கடல் பகுதியில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 50 அடி ஆழத்தில் திருமண அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருமண கோலத்தில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு கடல் பாதுகாப்பு மற்றும் கடல் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி திருமணம் செய்து கொண்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, காற்று மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் கடல் மாசுபாட்டை தடுக்கும் வகையில் ஆழ்கடல் பயிற்சியாளரான தாங்கள் இதனை செய்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் முதியவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பெரியார் சிலை அருகே நடைபெற்றது. அப்போது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு அங்கு கூடியிருந்த மக்கள் மேடையை நோக்கி கூட்டமாக சென்றனர். இதனால் மேடை அருகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஐயானரப்பன் என்பவர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் காரணமாக மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லாமல் மேடையில் ஒரு ஓரமாக படுக்க வைத்துவிட்டு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்து ஆம்புலன்ஸ் மூலம் ஐயனாரப்பனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் 5வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி குருமாம்பேட்டில் இயங்கி வரும் அரசு நிறுவனமான ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் உள்ளதை கண்டித்து பணியாளர்கள் 5ஆம் நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்கள் என சுமார் 300 நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் வரையிலான ஊதியத் தொகையை பட்ஜெட் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில காரணங்களுக்காக செயலரின் அறிவுறுத்தல் படி பணியாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளனர். இதனால் இக்கல்லூரியில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை உடனடியாக புதுச்சேரி அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஊதியம் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டுமென துணைநிலை ஆளுநர், முதல்வர் மற்றும் துறை அமைச்சர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இக்கல்லூரி வளாகத்தில் ஏராளமான உயிரினங்களின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் இக்கல்லூரியில் பயிலும் மருத்துவ மாணவர்களுக்கு பல்கலைக்கழக தேர்வு நடைபெற்று வருவதாகவும் இதனை அரசு கண்டுகொள்ளாத நிலையில் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் கட்சியினர் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்தனர். அப்போது புதுச்சேரி அரசால் புதியதாக 8 மதுபான தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமம் விவகாரத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மனு அளித்தனர். பின்னர் ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியே வந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசானது 8 மதுபான தொழிற்சாலை தயாரிக்கும் ஆலைக்கு அனுமதி வழங்க முடிவு செய்துள்ளது என்றும், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் 6 அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு அனுமதி வழங்குவதற்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டார். இதற்கிடையே 8 அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்க அரசு முடிவு செய்து பிபிஏ அனுமதியும் தொழில்துறை முதல்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. இதில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன. ஊழல் நடந்திருப்பதாக தாங்கள் கருதும் நிலையில் துணைநிலை ஆளுநரிடம் மனு கொடுத்துள்ளதாகவும், புதுச்சேரியில் அதிக நீர் உறிஞ்சும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி இல்லை என்பதை மீறி தற்பொழுது அனுமதி தரப்பட்டுள்ளது. எதனால் பிபிஏ அனுமதி யாரின் உத்தரவின் பேரில் வழங்கப்பட்டது? இதற்காக குளோபல் டெண்டர் ஏன் வைக்கவில்லை? ரகசியமாக ஆலைகளுக்கு அனுமதி கொடுப்பது ஏன்? இதன் மூலம் பல கோடி ஊழல் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளனர் எனவும், மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுப்பதில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதமில்லாமல் கொடுக்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
அதாவது இதில் வந்து எங்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒரு பாலியல் பலாத்காரன்றது ஒரு பெண்ணை தொட்டாலே அது பாலியல் பலாத்காரம். அந்த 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 மாணவி வந்து தாக்கப்பட்டிருக்கிறார், அது பாலியல் பலாத்காரம். அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அந்த அது சம்மந்தமாக பூரா விசாரிச்சுட்டு அது சம்மந்தமாக பதில் கொடுத்தா நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இன்னொன்று சொல்லணும், நான் இன்னொன்று சொல்லணும் கேளுங்க. அதாவது இந்த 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 மதுபானம் இந்த 8 தொழிற்சாலை கொடுத்துக்கிறாங்க பாருங்க. இந்த 8 தொழிற்சாலைகள்ல அரசியல் கட்சியே கிடையாது, எல்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்றாகிறாங்க.
களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 15 லட்சம் ரூபாய் செலவீச்சில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் திருபுவனை பனந்தோப்பு தெற்கு லே அவுட் சாலை ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விஸ்வகர்மா திட்டத்தின் பதிவு செய்யும் முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயன்பெற விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொது மேலாளர் கோவிந்தராஜன், இயக்க மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் பதிவு செய்யும் முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை மூத்த கைவினை கலைஞர் தேசிய விருதாளருமான வில்லியனூர் சேகர் மற்றும் டெரகோட்டா சிற்ப கலைஞர் தேசிய விருதாளருமான வில்லியனூர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பூரணங்குப்பத்தில் அமைந்துள்ள இந்தியன் வங்கி கிளையை நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பூரணங்குப்பம் இந்தியன் வங்கி கிளையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்து வரும் சிவகுமார் என்பவரை பணியிட மாற்றம் பணி நீக்கம் செய்த இந்தியன் வங்கி நிர்வாகத்தினை கண்டித்து பூரணங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை அலுவலகத்தினை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை வேண்டுகோளுக்கிணங்க பூரணங்குப்பம் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் சேஷாராம் மீனா மற்றும் இந்தியன் வங்கி மண்டல துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் ஆகியோரை சந்தித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த இந்தியன் வங்கி துணை பொது மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் பணி நீக்கம் செய்யப்பட்ட நகை மதிப்பீட்டாளர் சிவகுமாருக்கு உடனே பணி வழங்கிடவும் உத்தரவிட்டார். இந்நிகழ்வை நாம் தமிழர் கட்சியின் உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் கருணாநிதி ஒருங்கிணைத்தார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மணி பாரதி காமராஜ், ரமேசு, வினோத், பாலாஜி, வேலவன், முகுந்தன், வீராசாமி, பாலன், ரவிக்குமார், வீரப்பன், பாலன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் 20க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அப்படி வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னா நாளைக்கு புதுச்சேரியில் இருக்கிற அனைத்து இந்தியனுடைய வேலை செய்யற நகை மதிப்பீடுகளை கூட்டுக்கிட்டு இந்தியன் பேங்குடைய பொது முதன்மை தலைவர் வந்து முற்றுகை போராட்டம் பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையா இந்த மண்ணின் மீது பிரச்சனை நாங்கள் கொண்டு போவோம். எச்சரிக்கை செய்யறோம். இதோட இந்த சிவகுமார் பிரச்சனையை முடிக்கிறதுக்கான வேலையை வந்து இந்த அதிகாரி முன்னெடுக்கிறோம். இங்க இருக்கிற காவல்துறை, உளவுத்துறை இது இந்த விஷயத்தை வந்து சரியா போய் சேருங்க. இல்லை என்றால் இங்க மொழி பிரச்சனை மாரி இன பிரச்சனை நாங்கள் கண்டிப்பாக மக்கள் சேர்த்துவோம். இது மிகப்பெரிய பிரச்சனை. இது சாதாரணமாக கடந்து இப்போ வந்து பேங்க்ல வந்து எல்லாம் பணம் எடுக்க வந்துருக்காங்க. அவங்களை நாங்கள் யாரும் தொல்லை பண்ணக்கூடாதுங்க. நாங்கள் அமைதியாக இப்போ நின்று பேசிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பிரச்சனை வேற மாதிரியா போவோம். எச்சரிக்கை சொல்றோம், கவர்மெண்ட்டுக்கு எச்சரிக்கை சொல்றோம், இங்க இருக்கிற காவல்துறைக்கு எச்சரிக்கை சொல்றோம், உளவுத்துறைக்கு எச்சரிக்கை சொல்றோம். தயவு செய்து இந்த சிவகுமாரோட தொழிலாளர் பிரச்சனை என்னன்னு கேட்டு உடனே முடிக்க வேணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.
தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வருகின்ற 24ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஒரு நாள் சலூன் கடைகளை அடைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகின்றது. இதனையடுத்து திண்டிவனத்தில் அதற்கான நோட்டீஸை முடித்திருத்துவோர் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆதி மருத்துவர் சிவா அனைத்து கடையிலும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், அறநிலைத்துறைக்கு உட்பட்ட திருக்கோவிலில் பணிபுரியும் முடித்திருத்தும் தொழிலாளர்களையும் நாதஸ்வர கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும். முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்களின் முடியை முடியெடுக்கும் தொழிலாளர்களுக்கு முடி சொந்தம் என அறிவிக்க வேண்டும். மேல் சபை உறுப்பினராகவும் அரசியல் பிரதிநிதித்துவம் போன்ற முக்கிய பதவிகளில் தங்கள் சமுதாயத்தினரை நியமிக்க வேண்டும். முடிதிருத்தும் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற வகையில் செயல்பட்டு வரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தும் சலூன் கடைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டி வருகின்ற 24ஆம் தேதி முழு கடை அடைப்பு போராட்டம் நடத்த முடித்திருத்துவோர் நலச்சங்கம் முடிவு செய்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7525 ரூபாய்.
ஒரு பவன் 60,200 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1010 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான நிவாரணம் முதல்வர் வழங்கினார். கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆழ்கடலில் நடைபெற்ற திருமணம். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் உயிரிழப்பு. ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் 5வது நாளாக தொடர் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.